Hello friends, welcome back to my YouTube channel Praneeth Mommy. இன்றைக்கி இந்த வீடியோவில் குழந்தைக்கு poochi kadi allergy ஏன் வருது, poochi kadi அலர்ஜினா என்ன, அதுக்கான ஹோம் ரெமெடி என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஸோ அதுக்கான மருந்து என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய baby care, mom care, weight loss after pregnancy and pregnancy details தெரிஞ்சுக்கணுன்னா channel மறக்காமல் Subscribe பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா poochi kadi allergy. குழந்தைக்கு poochi kadi allergy இருக்குது அப்படின்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, எந்நேரம் பார்த்தாலும் சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா கையை சொரிஞ்சிட்டே இருப்பாங்க, காலை சொரிஞ்சிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சொரிஞ்சிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா குழந்தைக்கு poochi kadi allergy இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கையிலேயோ கால்லேயோ வந்து பார்த்திங்கன்னா கொப்பளம் கொப்பளமாக இருக்கும். நிறைய கொப்பளம் கொப்பளமாக நிறைய இடங்கள்ல வந்திருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா முதுகில் வந்திருக்கும். முதுகு ஃபுல்லாக லைனாக வந்து அந்த poochi kadi allergy இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கை ஃபுல்லாக இருக்கும், கால் ஃபுல்லாக இருக்கும். முகத்தில் வந்து மெஜாரிட்டி வராது. முதுகு, கை ஃபுல்லாக, கால் ஃபுல்லாக வந்திருக்கும். உள்ளங்கையில் வராது, உள்ளங்காலில் வராது. கை, கால், தொடை, இடுப்பு பகுதியில் இந்த பேம்பர்ஸ் எல்லாம் போடுற ஏரியா இருக்குது பார்த்திங்களா, தொடை பகுதியில், அந்த இடுப்பு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய வந்திருக்கும். ஸோ இது வந்து poochi kadi அலர்ஜின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரே ஒரு பூச்சி உங்கள் குழந்தைய ஒரே டைம் கடிக்கிறதுனால அந்த அந்த பூச்சி கிட்டே இருக்கக்கூடிய அந்த பாய்சன் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ஒரு மைல்டான பாய்சன் தான். அது வந்து குழந்தைய எந்த வித பாதிப்புக்குள்ளேயும் ஆக்காது. ஆனால் அந்த மைல்டான பாய்சன் உங்கள் குழந்தையோட ரத்தத்தில் கலந்துடுறதுனால உடம்பு ஃபுல்லாக தடிச்சிக்கிட்டு சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, பிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதுக்கு வந்து எக்ஸாம்பிளாக கொசுக்கடியே நம்ம சொல்லலாம். ஒரே ஒரு கொசு தான் கடிச்சிருக்கும், ஒரே ஒரு இடத்துல தான் கடிச்சிருக்கும். ஆனால் அந்த இடம் ஃபுல்லாக இதே மாதிரி புள்ளி புள்ளியாக வந்து அந்த இடத்த ஃபுல்லாக சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதை கொசுக்கடி allergy அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மாதிரி என்னோடய பேபிக்கு இருந்துச்சு. இது ஃபஸ்ட்டு வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இது poochi kadi அலர்ஜியா கொசுக்கடி அலர்ஜியா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து என்ன நினச்சிருப்போம்னா, நம்மளோட வீடே நீட்டாக தான் இருக்குது, பெட்டே நீட்டாக தான் இருக்குது, எந்த பூச்சியுமே அவனுக்கு இன்னைக்கு கடிக்கவே இல்லை, எந்த கொசுமே அவனை இன்னைக்கு கடிக்கவே இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். ஆனால் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி கடித்த ஒரு ஒரு கொசுவால் இன்னைக்கு வரைக்கும் தடிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு பூச்சி நாலு நாளைக்கு முன்னாடி கடிச்சிருந்துச்சுன்னா இன்னைக்கு வரைக்கும் கொப்பளம் வந்துகிட்டே இருக்கும். அது ஒரு இடத்துல தான் கடிச்சிருக்கும், ஆனால் கால் பூரா தடிச்சிருக்கும். ஒரே இடத்துல இடுப்பில் கடிச்சிருக்கும், ஆனால் முதுகு ஃபுல்லாக தடிச்சிருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. அந்த பூச்சியையும் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது, கொசு கடிச்சதான்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் பெட்டை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக, பெட்டை சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி போட்டே இருக்க வேண்டியதாக, என்ன கடிச்சதுன்னா நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. ஏன்னா எப்போயாவது ஒரு நாள் கடிச்சிருக்கும், அதுக்குடைய அவுட்புட்டு இன்றைக்கி வரைக்கும் குழந்தை சொரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ இந்த இது எப்போ ரொம்ப சீரியஸ் இம்மீடியட்டாக கன்சர்ன் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, குழந்த நைட் ஃபுல்லாக எழுந்திரிச்சு உட்காந்து சொரிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஹோல் நைட்டு நான் நானும் என் பையனும் எழுந்திரிச்சு உட்காந்து விடிய வரைக்கும் சொரிஞ்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அப்போ இது நிஜமாவே ஒரு சீரியஸ் ஃபேக்டர் ஆயிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ நான் என்னோடய பையனுக்கு கொசுக்கடி allergy, poochi kadi allergy இருக்குது அப்படின்ட்டு நான் கண்டுபிடிக்கிறக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எனக்கே தெரியல இப்படி என்ன தடிச்சிருக்கு, இது எது, என்ன கடிச்சிது என்ன கடிச்சிதுன்னு நானே யோசிச்சிட்டே இருந்தேன். அவன் டெய்லி நைட் ஃபுல்லாக எழுந்திரிச்சு நைட்லேருந்து விடிய காலையில் வரைக்கும் சொரிஞ்சு விட்டு சொல்லிகிட்டே இருப்பான். சொரிஞ்சிக்கிட்டே இருப்பேன் விடிய வரைக்கும். இப்படியே ஒரு தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் டேஸ் சொரிஞ்சிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கே இது ஏதோ not well அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். நாங்கள் எடுத்துகிட்டு போனால் அந்த இடத்துல புண்ணே இருக்காது. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது புண்ணே இல்லை. ஆனாலும் அவன் சொரிஞ்சிட்டே இருக்கான், அந்த ஹோல் ஸ்கின்னை சொரிஞ்சிட்டே இருக்கான். அப்படி அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு மருந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த மருந்தை நான் அடுத்த வீடியோவில் ரிவ்யூ பண்ணி சொல்கிறேன். அந்த மருந்துக்குன்னு ஒரு தனி வீடியோவே போடணும், ஃபுல் ரிவ்யூ தேவை அந்த மருந்துக்கு. ஸோ ஷார்ட்டாக அதுக்கு ஒரு மருந்து இருக்குது, ஒரு இன்செக்ட் பைட்டுக்காக கொடுக்குற மருந்து தான், ஸ்கின்ல அப்ளை பண்ணுற மருந்து. அதை ஃபுல் ரிவ்யூவும் அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுக்கு அடுத்தது நான் யூஸ் பண்ண ஒரு பெஸ்ட்டு ஹோம் ரெமெடியை இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். நான் யூஸ் பண்ண என் பையனுக்காக யூஸ் பண்ண ஒரு பெஸ்ட்டு ஹோம் ரெமெடி என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தாங்க. சின்ன வெங்காயம். உங்கள் குழந்தைக்கு எந்த இடத்துல poochi kadi இருக்குது, poochi kadi allergy இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்களோ, ஒரு வெங்காயத்தை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி அதோட தோ உள்ளே இருக்கிற அந்த தண்ணியை அந்த பூச்சி மேலேயும் அந்த poochi kadi இருக்கிற அந்த இடத்துலையும் அதை சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் நல்லா போட்டு தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்கள் குழந்தை திருப்பி அந்த இடத்துல வச்சு இப்படி சொரியவே மாட்டாங்க. நான் பண்ணுற ஹோம் ரெமெடி அதுதாங்க. மருந்து கண்டிப்பாக நான் அப்ளை பண்ணுவேன், கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். ஆனால் ரெகுலராக மருந்து அப்ளை பண்ணக்கூடாது, அதுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இம்மீடியட்டாக குழந்தையோட சொரிஞ்சிட்டே இருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுற ஒரே ஹோம் ரெமெடி ஆனியன் தான். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து அடுத்ததில் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த ரிவ்யூ கொடுக்குறேன். Thank you.